நாகை மாவட்டத்தில் பல்வேறு வளர்ச்சித் திட்ட பணிகள் குறித்து tamilnadu சட்டமன்ற பேரவை பொது கணக்கு குழு தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையிலான குழுவினர் ஆய்வு செய்தனர். தொடர்ந்து நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக மாவட்ட தொழில் மையம் சார்பில் மற்றும் பல்வேறு துறைகள் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. ஆய்வுப் பணிகளில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன், பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் சேகர், போரூர் சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் சரஸ்வதி, nagapattinam சட்டமன்ற உறுப்பினர் முகமது ஷானவாஸ், நாகை மாலி, நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், தமிழக தாட்கோ தலைவர் மதிவாணன், மாவட்ட வருவாய் அலுவலர் செல்வி பேபி உள்ளிட்ட பல்வேறு அரசு அதிகாரிகள் பலர் பங்கேற்றனர்.